ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு வந்து காளிகா அம்பாளை பற்றி நான் சொல்ல போகிறேன். அவங்க எப்படி எனக்கு கிடைத்தாங்க, அந்த பரவசமான ஒரு நிகழ்ச்சியை வந்து உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்கலான்னு ஆசைப்பட்றேன். ரொம்ப அதாவது அந்த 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 நாள் வந்து என்னால் மறக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி யாருக்கு கிடைச்சதுன்னு எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு கிடைச்சிது. இப்போ நம்ம எப்பவும் போல் தினமும் பண்ணுற பூஜை தான். அன்றைக்கி சனிக்கிழமை கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேங்க. சரி இன்னைக்கு இந்த பதிவு போடலாம் அப்படின்னு வந்துட்டார் எங்கள் பேரன். நானும் பூஜை பண்ணுவேன்னு சொல்லிட்டு. அதே தான் ரெகுலராக நடக்கிற விஷயந்தான். கொஞ்சம் தொ குரல் ஒன்றும் எனக்கு சரியாகலைங்க, ரொம்ப இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு இருக்குது. என்ன பண்ணுறது, டேப்லெட் சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். சரி நம்ம வாங்க பூஜைக்கு போகலாம். இப்போ நம்ம வந்து புள்ளியார் பூஜை முதல்ல நம்ம பண்ணிடலாம். அம்மாவுக்கு வந்து நம்ம அபிஷேகம் பண்ண சொல்ல அம்மாவுடைய வ அம்மா எப்படி நம்மளுக்கு கிடைச்சாங்கன்றதையும் அப்படியே நம்ம வந்து சொல்லிகிட்டே வரேன். எப்பவும் போல் பிள்ளையார் பூஜை நம்ம பண்ணிடுவோம். நாங்கள் தினமும் வந்து பால் அபிஷேகம் தாங்க பண்ணுவோம். வாரத்தில் ஒரு நாள்லாம் பால் அபிஷேகம் பண்ண மாட்டோம். தினமும் பால் அபிஷேகம் எங்கள் வீட்டில் நடக்கும். விநாயகருக்கு, சிவபெருமான், காளிகாம்பாள், அங்காளம்மன் இவங்களுக்கு வந்து தினமும் பண்ணுவோம். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை முருகருக்கு பால் அபிஷேகம் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து வெள்ளிக்கிழமை எல்லாருக்குமே பால் அபிஷேகம் கண்டிப்பாக நடக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம பூஜை, நம்ம அம்மாவை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி நம்ம விநாயகர் பெருமானுக்கு பூஜை பண்ணிவிட்டு அவருக்கு ரெடி பண்ணி எல்லாமே வந்து ரெடியாக வச்சிடலாம். எல்லாருக்குமே பூவெல்லாம் போட்டுட்டு நான் வந்து அதுக்கப்புறம் நம்ம வந்து அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ண சொல்ல நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அபிஷேகம் முடிஞ்சுது. ப பேரனை போய் உட்காருப்பா கொஞ்சம் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டு நான் வந்து கடகடன்னு பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அம்மா வந்து எனக்கு வந்து எப்படி வ கிடச்சாங்க அப்படின்னா நம்ம இப்போவே ஆரம்பிச்சிடலாங்க, ஏன்னா பெரிய கதை அது. அதனால் பிள்ளையார் பூஜை பண்ணிகிட்டே நான் சொல்லிட்டு வரேன். அதாவது வந்து பிரித்திங்கரா தேவியுடைய பூஜை நடக்குங்க வருஷத்துக்கு ஒரு நாள். அது வந்து அக்டோபர் மாதம், அக்டோபரா இல்லை நவம்பரான்னு எனக்கு கொஞ்சம் அது ஞாபகம் இப்போ வரலைங்க. ரொம்ப ஞாபகம் மறதி அதிகமாக இருக்குது. ஏன்னா நான் வந்து அந்த பூஜைக்கு தான் நான் கடைசியாக அப்போ போனது. அதுக்கப்புறம் போக முடியாத சூழ்நிலையாக வந்து உடம்பு நிலமை கொஞ்சம் இதுவாகிடுச்சு எனக்கு. அதனால் வந்து எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல. நான் தெரிஞ்சதுன்னா எனக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் அதை வந்து போட்டு விடுறேன் எந்த மாதம்னு சொல்லிட்டு. விநாயகருக்கு பூஜை பண்ணிவிட்டு அப்படியே சிவபெருமானுக்கும் பூஜை பண்ணிவிட்டு எல்லாம் அபிஷேகம் பண்ணிவிட்டு ரெடியாக வச்சுட்டேன். பண்ணிவிட்டு பிள்ளையாருக்கு முதல்ல நெய்வேத்தியம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அம்மாவுக்கு அபிஷேகம் நம்ம ஆரம்பிக்கலாம். அப்போது அந்த எங்கள் வீட்டுக்கார் வந்து காளிகாம்பாளுடைய தீவிர பக்தருங்க. அவர் கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக வெள்ளிக்கிழமை காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்து ஆறு மணிக்கு கோவிலில் இருப்பார். எப்போவுமே எவ்வளோ மழை பெஞ்சாலும் சரி, எவ்வளோ வெயில் காலம் காஞ்சாலும் சரி, அவருக்கு எவ்வளோ உடம்பு சரியில்லைனாலும் சரி, கண்டிப்பாக வெள்ளிக்கிழமையில வந்து அவர் கண்டிப்பாக போயிடுவார். என்னை கூப்பிடுவார், வார வாரம் வந் வா அப்படின்னு. நம்ம லேடிஸால் முடியுங்களா? குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பணும், வீட்டு வேலைங்க, அது எல்லாமே பண்ணிவிட்டு நம்ம போகணுன்னா நம்மளுக்கு கஷ்டமாயிடும். அவங்க வந்து கட கட கடன்னு ஒரு சுற்றி சுற்றிட்டு சாமியை பார்த்துட்டு வந்துடுவாங்க. நம்மளால் அந்த மாதிரி பண்ண முடியுமா? எல்லாருக்கும் ஒரு ஒரு பூ வைப்போம், ஒரு ஒரு விளக்கு போடுவோம். இந்த மாதிரி வந்து தொடர்ந்து நம்ம பண்ண சொல்ல ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் நம்மளுக்கு ஆகும். அது அவருக்கு பிடிக்காது. அவர் கட கட கடன்னு சுற்றிட்டு வந்து அவர் ஆஃபீஸ் கிளம்பணுமே, அதனால் வந்து நான் அவர் போயிடுவார். அவர் போயிட்டு வந்துடுவார். நான் வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை, ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை போயிட்டு அம்மாவை போய் பார்த்துட்டு வருவேன். எவ்வளோ அழகாக இருக்காங்க பார்த்தீங்களா? தங்க சிலை மாதிரி இருக்கிறாங்க பாருங்கள். அவ்வளோ அழகுங்க இவங்க. ஆனால் முகம் சின்ன உருவம் தான், அவ்வளோ அழகு. அபிஷேகம் ஆரம்பிக்க போகிறேன், அப்படியே பேசிகிட்டே இது பண்ணலாம். அந்த மாதிரி வந்து இவர் போயிட்டு போயிட்டு அங்கே இருக்கிற எல்லாரும் பழக்கம் எங்கள் வீட்டுக்காருக்கு. அங்கே பெருக்கிறவங்கலேருந்து ஐயர்லேருந்து அங்கே எத்தனை பேர் இருக்கிறாங்களோ எல்லாருக்குமே. ஏன்னா இவர் வந்து கை கொஞ்சம் அதிகம், என்ன சொல்கிறது, கிள்ளி கொடுக்க மாட்டார், வாரி கொடுப்பார். யாராக இருந்தாலும் யாராவது வந்து கேட்டாங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு பத்து ரூபாயெலாம் கொடுக்க மாட்டார், ஐம்பது ரூபாய் நூறுரூபா அந்த மாதிரி தான் கொடுக்குற ஒரு பெரிய உயர்ந்த உள்ளம் அவருக்கு. அது அதை வந்து நிறைய யூஸ் பண்ணிட்டாங்க. சரி, அந்த அது உள்ளே போவேணா, நம்ம இப்படியே வரலாம். அந்த மாதிரி வந்து ஒரு தடவை வந்து பிரித்திங்கரா தேவிக்கு கோவிலில் யாகம் வளர்த்துவாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து சென்னை காளிகாம்பாள் கோவில் இவங்க இருக்கிற இடம், அது உள்ளே வந்து பிரித்திங்கரா தேவி பெரிய சிலை இருக்கும். அதுக்கு அவங்களுக்கு வந்து எப்பவுமே யாகம் வளர்த்துவாங்க.
அந்த யாகம் வந்து நாலஞ்சு நாள் நடக்குங்க. ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமாக இருப்பாங்க. அந்த பிரித்திங்கரா தேவி அம்மா கிட்ட யாகசாலை அமைச்சு எங்கே இருக்கிற ஐயருங்களும் வந்திருப்பாங்க. அப்படியே புகை மண்டலமாக இருக்கும். மிளகாங்களை போடுவாங்க, வாசனை திரவியங்கள் போடுவாங்க. அவ்வளோ ஜகஜோதியாக இருக்கும் பாருங்க அந்த மாதம்.
அப்போ அந்த நேரம் போக சொல்ல இவருக்கு பத்திரிக்கைலாம் கொடுத்து வாங்க வாங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்த ஒரு ஐயர் ரொம்ப பழக்கமாயிட்டார். அண்ணான் தான் கூப்பிடுவார் எங்கள் வீட்டுக்காரர். வாங்கண்ணா இந்த மாதிரி அப்படின்னு வீட்டில் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ எங்கள் பொண்ணுக்கு ரெண்டாவது குழந்தை பிறந்திருக்கு. நான் வரலன்னு சொன்னேன். இல்லை இல்லை ஐயர் ரொம்ப கூ கூப்பிட்டாரு, வா நீ கிளம்பி வா அப்படின்னு சொல்லி என்னை ரொம்ப வற்புறுத்தி கூட்டிகிட்டு போனார். சரின்னு சொல்லிட்டு நானும் அவரும் நாங்கள் போயிட்டு வந்துடுறோம்மா அப்படின்னு எங்கள் பொண்ணுக்கிட்ட சொல்லிவிட்டு நானும் அவரும் கிளம்பி போனோம். போனால் யாகம் வளர்த்துறாங்க, நிறையா இருங்க, எக்கச்சக்கமாக இருங்க, உட்காந்து யாகம் வளர்த்துறாங்க. எனக்கு பிரமிப்பாக பார்க்குறேன் நான். எனக்கு கொஞ்சம் உடம்பு வந்து அப்படியே புல்லரிச்சிடும் இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் பார்க்க சொல்லும். அப்போ பார்த்துட்டு இருக்க சொல்ல வந்து எனக்கு முன்னால் ஒரு பெரிய மணலாக வச்சு ஐயர் வந்து சங்கல்பத்துக்கு ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா கூப்பிட்டுன்னு இருந்தாங்க. வேற வேற ஐயருங்கெல்லாம் உட்காந்து கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்போ எனக்கு முன்னாடி ஒரு போலீஸ் ஆஃபீஸரும் அவருடைய ஒய்ஃபும் அவருடைய குழந்தைங்க வந்து உக்கா நின்றுட்டு இருந்தாங்க. அவங்கள கூப்பிட்டு மனையில் உட்கார வச்சு சால்வை போத்தி சங்கல்பம் பண்ணி சால்வை போத்தி அம்மாவுடைய பெரிய ஃபோட்டோ, காளிகாம்பாளுடைய பெரிய ஃபோட்டோ பட்டு புடவை வச்சு அவங்களுக்கு கொடுத்தாங்க. நானும் ஆச்சரியமாக பார்க்குறேன். அப்பா அதெல்லாம் ஒரு போஸ்டிங் ஒன்று இருக்கணும்ல, இதெல்லாம் என்ன நம்ம சாதாரண ஒரு மக்கள், நம்மளுக்கு என்ன இதெல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஆதங்கம் தானே, யாராக இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு ஆதங்கம் வரும் இல்லையா,
பெண் மனம் தானே, ஆசைகள் பட தானே செய்யும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு நின்றுட்டு இருக்க சொல்ல அதுக்கப்புறம் எங்களை கூப்பிட்டாங்க. வாங்கண்ணா வாங்க, வந்துட்டீங்களா வாங்கன்னு அந்த ஐயர் தெரிஞ்சவர் வந்து கூப்பிட்டு எங்களுக்கு எனக்கு ஒரே சந்தோஷம் ஆச்சரியம் அப்படின்னு கூப்பிட்டு உட்கார வச்சாங்க. உட்கார வச்சு சங்கல்பம் பண்ணி எல்லாருடைய பேர், நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரையும் பேர் சொல்லி சங்கல்பம் கொடு பண்ணிட்டு எங்களுக்கும் ஒரு ஷால்வை போட்டுட்டு நல்லா பெரிய மூங்கில் தட்டில் வந்து பழங்கள்லாம் வச்சு எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. எனக்கு கொஞ்சம் ஏமாற்றம், ச்சே அவருக்கு இவ்வளோ பெரிய ஃபோட்டோ கொடுத்தாங்களே, எனக்கு எதுவுமே கொடுக்கலையே, வெறும் பழம் மட்டும்தான் கொடுத்துட்டு ஒரு ஷால்வை போட்டாங்களே, ஆசை தானேங்க எல்லாருக்குமே. அந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் இதுவாது நம்மளுக்கு கொடுத்தாங்களேன்னு சரி வாங்க உள்ளே போய் மூலஸ்தானத்தில் போய் பார்த்துட்டு நம்ம கிளம்பலாம், குழந்தைய விட்டுட்டு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். வெளியில் வந்துட்டு அவர் அந்த ஐயரே வந்து என்ன பண்ணார், உள்ளே வாங்கண்ணா மூலஸ்தானத்தில் வந்து கருவறையில் வந்து சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே நாங்கள் உள்ளே எப் நம்ம போய் பார்க்க தான் போகிறோம். அவரும் கூப்பிடவே நம்ம உள்ளே போய் சாமியை போய் பார்த்துட்டு அப்போ நான் அப்போ சின்ன உள்ள கருவறை வந்து அம்மா இப்படி தான் இருப்பாங்க, சின்ன உருவமாக இருப்பாங்க, ஆனால் ரொம்ப ஜொலிப்பாங்க. வைரமாக என்னான்னு தெரியாது, அவ்வளோ அப்படியே ஜெகஜோதியாக இருக்கும், இருட்டாக இருக்கும், விளக்கு ஒளியில தான் நம்ம பார்க்கணும் அம்மாவை. அவ்வளோ அழகாக இருப்பாங்க. பக்கத்துலேயே சிவன் சன் அந்த கருவறையிலேயே பக்க சிவனுடைய சன்ன சன்னதி இருக்கும். சரின்னு கும்பிட்டுட்டு இந்த சிவன் சன்னதிக்கு வாங்க அப்படின்னு கூட்டின்னு போயிட்டார். கூட்டின்னு போயிட்டு அவர் வந்து பெரிய மாலை, எலுமிச்சம்பழம் எல்லாம் வச்சுட்டு ஒரு பட்டு புடவைங்க அது இருக்கும், ஒரு ரெட் கலரு பச்சை கலர் பார்டரு. அந்த பட்டு புடவை வந்து நான் போடுறேன் பாருங்களேன், இதில் கடைசியில் முடிய சொல்ல போடுற ஒரு ஃபோட்டோவில் அந்த பட்டு புடவை கொடுத்தாங்க. கொடுத்தோன்னே எனக்கு ஒரே சந்தோஷம், பட்டு புடவை நம்மள எல்லா பெண்களுக்கும் ஒரு ஆசை புடவை தானேங்க நம்மளுக்கு. அதுவும் பட்டு புடவைன்னா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதுவும் ரெட் கலர் பட்டு புடவைன்னு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் க்ரீன் கலர் பார்ட்ரு அட்ராக்ஷனாக இருக்கும் இல்லையா, நல்லா பெரிய பார்ட்ருங்க இருக்கும். அந்த பா புடவை அஞ்சாயிரத்துக்கு மேலே இருக்கும்.
அப்போது ஒரு பத்து வருஷம் முன்னாடி
அப்படியே மனசார வாங்கிட்டேன். இவ்வளோ பெரிய மாலைகளை எல்லாம் வாங்கிட்டு திடீர்னு நாங்கள் கிளம்புறோங்க போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி, இருங்கம்மா அம்மா உங்கள் வீட்டுக்கு வரத்துக்கு ஆசைப்படுறாங்க,
இருங்கன்னு சொல்லிட்டு கருவறையிலேருந்து போயிட்டு வந்து இந்த சாமி சிலை எடுத்துன்னு வந்து என் மடியில் அப்படியே தானே காமிங்க கொடுத்தாருங்க. எப்படி இருக்கும் சொல்லுங்க. ஒரு ஃபோட்டோ கிடைக்குமான்னு ஐயோ நம்மளுக்கு கிடைக்கலையேன்னு ஏங்கினேன் என் மனசுக்கு. அம்மா கருவறையிலேருந்து உள்ளேருந்து போய் எடுத்துன்னு வந்து என் கையில் கொடுக்க சொல்ல அந்த சிலை அப்படியே கண்ணில் அப்படியே தண்ணியோ வழியுது எனக்கு. அப்படியே வாங்கி என்னுடைய முந்தானியில் அப்படியே அணைச்சிக்கணுங்க. நான் அப்படியே நெஞ்சோடு அணைச்சிட்டு வார்த்தையே கிடையாதுங்க. அந்த நிகழ்ச்சி நான் வந்து புண்ணியம் பண்ணியிருக்கிறேன்னு தான் நான் அந்த டைமில் நான் நினச்சேன்.
அதுக்கப்புறம் ரெண்டு மூணு பேர் கொடுத்தாரு, அதெல்லாம் எனக்கு கண்ணே தெரியல.
கையில் அம்மா உங்கள் வீட்டுக்கு வரத்துக்கு ஆசைப்படுறாங்க அப்படின்னு அந்த வார்த்தை அது வந்து மறக்கவே முடியலைங்க. அப்படியே நெஞ்சோட அணைச்சிட்டு அப் அந்த இடத்துக்குலாம் கார் எடுத்துகிட்டு போக முடியாது, ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும். பாரிஸு காளிகாம்பாள் கோயில் அந்த இடத்துல இருக்குது. நாங்கள் பைக்கில் தான் போகணும். அப்படியே அந்த அந்த சிலையை நான் கையிலேருந்து இறக்கவே இல்லை, பேக்கில் வைக்கல, எதுவும் வைக்கலைங்க. அப்படியே முந்தானையில் வச்சுட்டு வீட்டுக்கு அப்படியே வந்து பூஜை ரூமில் வந்து வச்சுட்டு தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணி, ஒரு சின்ன பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணி. அப்போல்லாம் யூடியூப்பு இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவ்வளோ கிடையாது இல்லைங்களா. இந்த அம்மா வந்து என்கிட்ட வந்து பன்னெண்டு வருஷம் ஆகுது, பன்னெண்டு வருஷம் ஆகுது. அப்போ பூஜையெல்லாம் பண்ணி குறைஞ்சது கூட வச்சுக்கோங்களேன், பத்து வருஷம் கூட வச்சுக்கோங்களேன், பத்து வருஷம் வச்சுக்கோங்க. அப்போது பூஜை பண்ணிவிட்டு பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு என் என்னுடைய உயிர் இருக்கிற வரைக்கும் நான் உனக்கு அபிஷேகம் பண்ணுவேம்மா, அப் எனக்கு எங்களுக்கு துணையாக இருந்து வழி நடத்துங்கன்னு அவ்வளோ வேண்டிட்டேன், அவ்வளோ வேண்டிக்கினேன். என்ன பண்ணுறது, எல்லாமே வந்து சரி. அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து அவ்வளோ ஆத்மார்த்தமாக இந்த அம்மா வந்து என்கிட்ட வந்தாங்க. அபிஷேகம் நல்லபடியாக முடிஞ்சுது. அம்மாவுக்கு ஜவ்வாது போ வந்து தடவி விடுறேன் நான். அவங்களுக்கு எப்போவுமே அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு நான் எல்லா சாமிங்களுக்குமே ஒரு கொஞ்சம் ஜவ்வாது வந்து தடவி விடுவேன், வாசனையாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ அம்மாவுக்கு வந்து பூஜை முடிச்சிடுங்க. இந்த நிகழ்ச்சி வந்து என் வாழ்க்கையில் மறக்கவே முடியாத நிகழ்ச்சிங்க. ஆனால் எங்கள் வீட்டுக்கார் தான் அவ்வளோ இஷ்டம் காளிகாம்பாள் கோயிலுக்கு. வாரம் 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 வெள்ளிக்கிழமையானா அங்கே ஆறு மணிக்கு அவரை பார்க்கலாம். அவர் தெரியாதவங்களே கிடையாதுங்க, அந்த அளவுக்கு அவர் அவ்வளோ பக்தி. சனிக்கிழமையானா அங்கேயே ஒரு பெருமாள் கோயில் இருக்குது, அங்கே போயிடுவார். வெள்ளிக்கிழமை இந்த அம்மாவை போய் பார்த்துட்டு, இந்த அம்மாவை போய் பார்த்துட்டு வரலன்னா அன்றைக்கி அவர் ஃபுல்லாகவே மூட் அவுட் ஆகிடுவார். போய் பார்த்துட்டு வந்தால் தான் நல்ல நல்லாயிருக்கும் மனசு அப்படின்றது வந்து அவருடைய நம்பிக்கை. அவருடைய ஒரு ப ரொம்ப ரொம்ப நம்பி இருந்தார் இந்த அம்மாவை வந்து ரொம்ப நம்பினார். ரொம்ப இவர் மே இவங்க மேலே வந்து அவ்வளோ ஒரு பிரியம். அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி இந்த அம்மா வந்தது, இந்த கதை.
அதாவது இந்த நிகழ்ச்சி வந்து நம்ம சாதாரணமாக சொல்லிடுறோம். அன்னைக்கு எனக்கு எவ்வளோ ஒரு பரவசம். இப்போ சொல்ல சொல்ல கூட என் லைட்டாக கொஞ்சம் கண்ணு க கலங்குது. ஏன்னா அவ்வளோ ஒரு நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து போய் வாங்கிட்டு வந்தோம். அந்த வார்த்தை வந்து நம்ம அந்த வார்த்தை தான் அம்மா வந்து உங்கள் வீட்டுக்கு வர வர வரப்போகிறாங்கன்ற வார்த்தை வந்து ம மறக்கவே முடியாது.
அப்புறம் தெரிஞ்சுது அவர் வந்து கோவிலுக்கு டொனேஷன்லாம் கொடுப்பாரு அப்படின்னு தெரிஞ்சுது. எனக்கு இந்த விஷயம் தெரியாது. அந்த ஒரு மதிப்பு மரியாதையில் நம்மளுக்கு இந்த அளவுக்கு செஞ்சுருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு, சரி எவ்வளோ பணம் கொடுத்தாலும் என்னங்க, நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு பொக்கிஷம் வந்து கிடைக்கிறது வந்து பெரிய விஷயம் தானேங்க. எல்லா கோயில்லையுமே நம்ம டொனேஷன் கொடுக்குறவங்க இடத்துலலாம் இந்த அளவுக்கு மரியாதை வந்துடுதுங்களா? அதுவும் மாலை போடுவாங்க, ஷால்வை போடுவாங்க, அவ்வளோதான். அம் ஒரு அம்மனே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஐயர் வாயால் வந்து ஒரு கோவில் சன்னிதானத்துலேருந்து கருவறையிலேருந்து வர்றது வந்ததுன்றது வந்து எவ்வளோ பெரிய விஷயங்க, எவ்வளோ பெரிய பொக்கிஷம். கடைசி வரைக்கும் இவங்க தான் துணை அப்படின்ற ஒரு நிலமையில தான் இவங்க வந்து சேர்ந்துருக்குறாங்கன்னு நினச்சிட்டேன் நான். எல்லாமே வந்து அதாவது பணம் கொடுக்கறத பற்றி கிடையாதுங்க. பணத்தை பணத்தை கு வாங்கிட்டு எவ்வளோ பேர் வந்து மோசம் பண்ணல இல்லையா? எவ்வளோ பேர் மோ நான் நிறைய பேருக்கு கொடுப்பாருங்க. ஒரு நிறைய பேர் கொடுத்து ஏமாற்றி வாங்கிக்கிட்டாங்க நிறைய பேர். நான் வந்து எனக்கு தெரிஞ்சு எனக்கு அந்த விஷயம் தெரிஞ்ச உடனே ஒரே வார்த்தை, கோவில் உண்டியில் போட்டதான் நான் நினச்சிக்கிறேன், அவ்வளோதான் அப்படின்னு நான் சொல்லிப்பேன். இந்த அம்மா கிடைச்ச பொக்கிஷத்தை விட என்னங்க எனக்கு பணம், என்னங்க பணம், ஒன்றுமே தேவையில்லை. சரி விடுங்க, அப்படியே பேச போய் எப்படி அப்படியே பேச்சு போகுது, அந்த விஷயம் விடுங்க. நல்லபடியாக அலங்காரம் முடிஞ்சது. இந்த வெள்ளி பூங்க அது நான் ஐநூறுரூபான்னு வாங்கின ஒரு பூவு. நான் ரெண்டு பூ வாங்கினேன், அம்மனுங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும். பெரிய நாயகி இருக்காங்கன்றதுனால அவங்களுக்கு ஒரு பூவும் அப்பாவுக்கு ஒரு பூவும் நான் வச்சிடுவேன். நாள் கிழமையிலலாம் வர சொல்ல எல்லாருக்கும் ஒரு ஒரு பூ எடுத்து நான் வைப்பேன். அம்மன் மேலேருந்து எடுத்து வைப்பேன். ரொம்ப அழகாக இருக்காங்க பாருங்கள். இவங்களை பார்க்க சொல்லவே எவ்வளோ துன்பம் வந்தாலும் நீங்கள் இருக்கிறீங்கன்ற ஒரே ஒரு நம்பிக்கை கடைசி வரைக்கும் வச்சுட்டு இருக்கேன். பார்க்கலாம், எல்லாம் கடவுள் விட்ட வழின்னு சொல்லிட்டு போக வேண்டியதுதான். ஒரு ஒரு தடவையும் பூஜையும் அபிஷேகம் பண்ண சொல்ல நம்மளை வந்து இதுக்காக தான் படைச்சிருக்காங்க போல், இந்த ஒரு புண்ணியம் நம்மளுக்கு போதும் இந்த ஜென்மத்துலன்னு நினச்சிப்பேன். எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள் அப்பாவும் அம்மாவும், அவ்வளோ அழகு. இந்த அலங்காரம் பண்ணி இந்த அழகை ரசிக்க சொல்ல வேற வேற எந்த இதுவும் நம்மளுக்கு தேவையே இல்லைன்ற மனநிலைமையே வந்துடுச்சு. கொஞ்சம் யாராவது கஷ்டப்படுத்துனாங்கன்னா அப்போ மட்டும் வந்து
இவங்க கிட்ட சொல்லி கொஞ்சம் கஷ்டப்படுவேன். மற்றபடி ஒன்றும் இல்லைங்க, எந்த குறையும் கிடையாது. மனசு விட்டு பேசிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அம்மனை பற்றி சொன்னது உங்களுக்கும் என்ன தோணுச்சுன்றதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
எல்லா விஷயமும் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன்னு நினைக்கிறேன். மனசு விட்டு நிறைய பேசிட்டேன் அன்பு தோழிகளே. எவ்வளோ அழகாக இருக்காங்க இல்லைங்க. எல்லாருக்குமே எல்லா குறையும் நீங்கி எல்லா செல்வமும் நிறைந்திருக்கணும்னு கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த புடவை தாங்க அம்மன் கோயிலில் கொடுத்த புடவை. அப்படியே பத்திரமா வச்சுருக்குறேங்க நான்.